Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கத்தை வந்து கயிற்றுல போட்டு கட்டி போட்டு லக்ஷ்மி அம்மாவும் அலமேலு பாட்டியும் வந்து ஆதியோட திட்டத்தில் செம்ம அட்டகாசமாக ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து ரொம்ப கவலையோடு வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பாரதி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அம்மாவை பற்றி வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையும் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன்னா அது நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். தமிழை வந்து வம்புழுத்தா நான் வந்து சும்மா விட்டுருவேன்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை ஆதி, பட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வந்து மறைக்கிறீங்களே. நான் ஒரு விஷயத்தை வந்து தமிழ் விஷயத்தில் வந்து மறைக்கிறேன், கோவப்படுறாமல் அமைதியாக இருக்கேன்னா அது வந்து கெட்டவங்களை வந்து நான் விட்டுற போகிறேன்னு அர்த்தம் கிடையாது, அவங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறேன்னு இல்லை. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மக்கிட்ட சுற்றி இருக்கிற நல்லவங்களுக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு தடவை தமிழ் விஷயத்தில் வந்து நான் நிச்சயமாக யார் என்ன தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக பதிலடி கொடுப்பேன், அது உங்களுக்கும் தெரியும். ஆனால் இதை பற்றி இனிமேல் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சோகமாக வந்து கோவத்தோடு போயிடுறாங்க ரூமுக்கு. ரூம் போனதுக்கப்புறமா தான் தமிழ் வந்து அங்கே, அப்பா ஏன்ப்பா வந்து எப்போ பார்த்தாலும் கவலையாகவே டல்லாகவே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னோடனே தமிழ் வந்து பாட்டியை நினச்சிக்கிட்டு இருக்கியாப்பா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் அம்மான்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, யாருப்பா சொன்னால் ஊரில் உள்ள வந்து எல்லாருக்குமே அம்மான்னா ரொம்ப பிடிக்கும், ஏன் வந்து பூனைக்குட்டியாக இருந்தால் கூட அதுக்கு அதோட அம்மாவை தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க தமிழுக்கு. நீ ஒன்று அப்படின்னா நீ வந்து அப்பாவை உனக்கு பிடிக்காதா, எனக்கெல்லாம் வந்து அப்பாவை தானே பிடிக்கும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இப்போ உனக்கு நான் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அம்மா தான் என்னை வந்து தனியாக ஆளாக இருந்து ஆளாக்குனாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு உனக்கு இருக்கிற மாதிரி வந்து எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அழாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அழுதுகிட்டு இருக்க வந்து ஆறுதல் சொல்லி கண்ணை தொடச்சி விட்றாங்க. ஆமாம், எதனால் உனக்கு வந்து அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிற? அதுவா, நான் உன்கிட்ட சொல்கிறேன், நான் வந்து பசிக்குதுன்னு சொன்னால் நினச்சி பார்க்குறதுக்கு முன்னாடியே அம்மா வந்து எனக்கு ஆசை ஆசையாக சாப்பாடு கொடுப்பாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி வந்து சண்டை எல்லாமே நடக்கும். ஆனால் என் அம்மா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு காலத்துலேயும் வந்து நம்ம சண்டை போட்டால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து பேசிடணும், அதே மாதிரி யாரும் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்லாம் சொன்னவங்க இப்போ என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் பாரதி வந்து கேட்டுட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக பாட்டியும் நம்ம கூட வருவாங்க அப்படின்னோடனே, வந்தால் நம்ம கூட இருக்கலாமா, என்ன பேசுகிற, அம்மா வந்து என் கூட பாரதி இருக்கும்போது அதே மாதிரி பாட்டி வந்து உன் கூட தானே இருக்கணும், அவங்க வருவாங்க, நிச்சயமாக நம்ம கூட சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் உன் மடியில் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நிம்மதியாக தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலையை தடவி ஆதியை வந்து தூங்க வைக்கிறாங்க தமிழ் பாப்பா. செம எமோஷ்னல் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த தர்மலிங்கம் வீட்டில் வந்து ஆண்டாள் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க லக்ஷ்மி அம்மா. அம்மா என்ன இப்படி சந்தோஷம் முகம் பூரா வந்து பல்பு எரியுது அப்படின்னு கேட்டோன்னா, பின்ன என்ன, இது இத்தனை நாளாக வந்து நான் அவனை வந்து சும்மா ஃப்ரெண்டாக தான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் வந்து நானும் அவனும் புருஷன் பொண்டாட்டியாக இருக்க போகிறோம்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து இந்த புடவையை வந்து குளிச்சுட்டு ரெடியாகு அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து பூ பழம் இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அழகருக்கும் வந்து புது ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஆண்டாள் நல்லபடியாக வந்ததுக்காக வந்து ஏதாவது பூஜை பண்ண போகிறீங்களா அப்படின்னு வந்து தர்மலிங்க சாமி கிட்ட அப்படின்னு கேட்டோன்னா, இருடா உன்கிட்ட சொல்லாமல் வேறு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் ரெண்டு பேரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் தர்மலிங்கத்துக்கு வந்து புரியுது, ஆஹா சாந்தி முகூர்த்தம் நமக்கு தெரியாமல் நம்ம பொண்ணுக்கு வந்து இவன் கூட வந்து சேரக்கூடாது, எப்படி நம்ம தடுத்து நிப்பாட்டி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் தர்மலிங்கம் மறுபடியும் பழையபடி இவன் ஏதாவது பண்ணுவான், இவனை கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பாட்டியும் சரி லக்ஷ்மி அம்மாவும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. என்ன ரொம்ப யோசிக்காத, நீ நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்கன்னா, நான் என்ன யோசிக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, டே டே நடிக்காதடா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாட்டி. அப்போ தான் ஆண்டாள் வந்து அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உடனே வந்து அப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் காலில் வந்து விழுவுறாங்க. விழுந்தானே நல்லா இருமா, எப்போதும் இப்போது இருக்கிற மாதிரியே எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் இந்த அப்பாவோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க ஆண்டாள் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து வெளியில் வந்துடுறாப்புல தர்மலிங்கம். இதை எப்படி தடுத்து நிப்பாட்டுறது, நமக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த அழகரை வந்து நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் நமக்கு தெரியாமல் இவங்க இந்த லக்ஷ்மியும் சரி சும்மா இருக்க மாட்டேங்கிறா, என் அம்மாவும் எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து பிரச்சனை பண்ணுறதே கொஞ்சம் கூட கேப் விடாமல் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம பிரிச்சாகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது ஒரு நல்ல சந்தர்ப்பம், மொதல் வேலையாக வந்து நம்ம வந்து நமக்கு வந்து நடித்தா நம்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போயே அழகர் வந்து கிண்டல் பண்ணோம், மறுபடியும் நாங்கள் வந்து சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே கீழே விழுந்து நாடகம் ஆடிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சால் சிரிக்கிற லெவலுக்கு போயிடுச்சு, அதனால் அப்படி பண்ணால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கப்போ வந்து அப்படியே டக்குன்னு வந்து சரி நம்ம வந்து கையை கிட்டக்க கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டக்குன்னு வந்து பாட்டி வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு என்னடா நீ இப்படி தான் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரிலாம் செய்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் வந்து என் பொண்ணை வந்து அவங்களுக்குலாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததே தப்பு, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்ப அங்கே லக்ஷ்மி அம்மா வந்து செம மாதம் வந்து கயிறை எடுத்துகிட்டு வந்து தர்மலிங்கத்து மேலே போட்டு கயிற்றை பொத்து கட்டி வந்து தூணில் வந்து கட்டி விட்டுறாங்க. இப்படியே கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடி அடிக்கிறாங்க. செம காமெடியாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க தூணில். அப்போ ஆண்டாள் அழகருக்கு வந்து முதலிரவு ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. உள்ளே ரூமுக்கு வராங்க. அதோட முடியுது.